ஃப்ரெண்ட் ஸ்டூடியோ எபிசோட் பார்க்குறதுக்கு நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் விளையாக்கான கிளிக் பண்ணிக்கோங்க வேதாச்சலம் வந்து சிவனியோட ஜாதகத்தை பாக்குறாங்க அவன் நினச்ச மாதிரி சயின்டிஸ்ட்டாக வருவாள் நல்லா படிப்பாள் அப்பா அம்மாவுக்கு வந்து நல்ல பேர் சேர்த்துக் கொடுப்பான்னு சொல்றாங்க சண்முகத்தோட ஜாதகத்தை பார்க்கறாங்க சண்முகத்துக்கு இதுக்கப்புறம் குழந்த பிரச்சனை எதுவுமே இருக்காதுன்னு சொல்றாங்க கார்த்திக் வந்து என்னோட ஜாதகமோ ப்ரீத்தியோட ஜாதகமோ பார்த்து சொல்லுங்கன்னு சொல்றாங்க கார்த்திகோட ஜாதகத்தை பார்த்து சொல்றாங்க உலகம் சுற்றும் வாலிபன் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சிரிச்சிட்டே இருப்பீங்கன்னு சொல்றாங்க ப்ரீத்தியோட ஜாதகத்தை பாக்கிறாங்க அவங்க ஜாதகம் நல்லா தான் இருக்கு சில அப் டவுன்ஸ் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க சந்திரசேகர் வந்து பொன்னியோட ஜாதகத்தையும் சக்தியோட ஜாதகத்தையும் ஜாதகம் வந்து தொட்டது எல்லாமே நடக்கும் சேர்த்து கொடுப்பான்னு சொல்றாங்க விஷயங்கள் இன்னும் நல்லா இருக்கும் கல்யாண நாள் வருதுல அன்னைக்குதான் வரலட்சுமி நோம்பு ஸ்டார்ட் ஆகுது அன்னைக்கு கோயில ரெண்டு பேரும் மாலை மாத்திக்கோங்க கண்ணு தெரியாதவங்க வந்து ஹெல்ப் பண்ணுங்க அவங்களெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வரலட்சுமி பூஜை வந்து சாயங்காலம் பண்ணுங்க மங்களமான பொருள் எல்லாம் கொடுங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க வீட்டுல இருக்கவங்களும் ஓகே சொல்றாங்க சந்திரசேகர் குழந்தைகள் வந்து வேதாச்சலம் வீட்டில் விடுறதுக்காக வராரு அப்போ வேதாச்சலம் வந்து சொல்றாரு உங்க மர்மக பொண்ணுக்கு வந்து தாளி தோஷம் இருக்கு அதனால ஹஸ்பண்ட் அண்ட் குள்ள சிறு விரிசல் இருக்கும் குடும்பத்திலேயே சிறு விரிசல் இருக்கும்னு சொல்றாங்க நான் சொன்ன பரிகாரம் எல்லாம் பண்ணுங்க சரியாயிடும் சொல்றாங்க பிரீத்தி அவங்க அம்மா அப்பாவை காட்டுறாங்க பிரீத்தி வந்து அவங்க அம்மா அப்பாக்கு கால் பண்றாங்க வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க பிரீத்தி அவங்க அப்பா சொல்றாங்க கல்யாண நாள் அது மாதிரி ரெண்டு பேர் மாலை மாத்துறதுல என்னமா ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க பிரீத்தி வந்து கடுப்பாயி போன வச்சிடுறாங்க கார்த்திகையும் சக்தியும் காட்டுறாங்க கார்த்திக் வந்து சக்தி கிட்ட சொல்றாங்க கல்யாணம் பொண்ணு பொண்ணிகிட்ட ப்ரொபோஸ் பண்ணிட்டு அவங்க அதான் எதிர்பார்க்கறாங்கன்னு சொல்றாங்க சக்தியும் பொண்ணையும் ரூம்ல காட்டுறாங்க சக்தி வந்து தலைவல உட்காந்துட்டு இருக்காரு பொன்னி வந்து தைலம் தேய்ச்சி விடுறாங்க சக்தி வந்து பொன்னியை வந்து ரொமான்டிக்கா பாக்குறாங்க